இலங்கை தமிழரசு கட்சியின் துணைத்தலைவர் சிபிகே சிபஞ்சானத்தின் ஊடக சந்திப்பு யாழ் ஊடக மையத்தில் இன்று இடம்பெற்றது வணக்கம் நான் இன்றைக்கு இந்த ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டதற்கு முக்கியமான ஒரு காரணம் இருக்குது அது ஒரு தெளிவுபடுத்தல் அது முரண்பாடுகளோ இல்லை நான் இதுவரையில் இந்த அரசியல் சம்பந்தமாக கருத்து சொல்லலை முதற்கே சொல்லியிருக்கிறேன் ஆனால் இப்பொழுது நேற்றும் முந்தின நக்கிரேன் நான் மிகவும் மதிக்கிற ஒரு சட்டத்தரணி திரு ஸ்ரீகாந்த் அவர்கள் என்னை பற்றி ஒரு சில விடயங்கள் சொல்லியிருக்கிறார் அதில் அவற்றை கருத்து அத்தனையே நான் ஏற்றுக்கொள்கிறேன் அதில் வித முரண்பாடுமே கிடையாது அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாம் சரி அவர் சொல்கிறது இப்படி தன்னுடைய பேச்சில் ஒரு ரசிகன் என்று சொல்லியிருக்கிறார் நான் உண்மையாக அவர் ரசிகரன்டாக ஃபேன் நான் உண்மையாக அவரில் ஒரு ரசிகர் நல்ல அவன் மீன் அதிலும் பார்க்க உயர்வாக மதிப்பாக வச்சுருக்கிற ஒரு ஆள் அதனால் சில விஷயங்கள் அதாவது இன்னும் ஒரு அதே கருத்து அதாவது நான் காங்கிரஸ் கட்சியிலேருந்து தமிழரசு கட்சிக்கு வந்த நான் ஒரு கருத்தை சொல்கிறது ஏதோ நான் கட்சி தாவினோ மாதிரியான்னு ஒரு கருத்தாக இருக்குது அவர் சொல்கிறதில் உண்மைதான் அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ஆண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரம் அவருக்கு ஞாபகம் வந்திருக்க வேணென்றால் ரெண்டாயிரம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் என்னையும் தங்களோடு சேர்ந்து போட்டி போட சொல்லி கேட்டவர் அவர் அப்போ இயக்கம் என்ன அதில் பங்கு பெற்ற வேண்டாம் என்றதால நான் ரெண்டாயிரமாம் ஆண்டு தேர்தலில் நான் பங்கு பெற்ற ரெண்டாயிரத்தி ஒன்றில் தான் நான் பங்கு பெற்றேன் அப்போ தான் தமிழக கட்சியில் அங்கத்துவமையும் அங்கத்துவ போவோமே எடுத்து நிரப்பி காசு கட்டினார் காசு கட்சியில் பார்த்தா என்னடா மூன்று தரம் காசு வாங்கின ரிசீட்ட்கள் கிடக்கு என்ன காரணம் என்றால் இவர் சில பேருக்கு தெரிஞ்சுருக்க வேணும் நான் ஒரு அரசாங்க சேவையில் இருந்தவன் உலகத்திலேயும் முப்பது வருஷத்துக்கு மேலே இருந்தனான் அந்த முப்பது வருஷத்தில் எட்டு வருஷம் தவிர மிச்சம் இல்லாமல் நிறைவேற்று உத்தியோக தரத்தில் இருந்தன எக்ஸிக்யூட்டிவ் கிரேடுக்கு அரசியல் உரிமை கிடையாது பொலிட்டிக்கல் ரைட் இல்லை அப்போ நான் இருபத்தெட்டாவது வயதில் அதாவது நைன்டீன் சிக்ஸ்டி எயிட்டில் அறுபத்தெட்டாம் ஆண்டிலேயே நான் கணக்காளராக வந்துட்டேன் எனக்கு அரசியல் உரிமை கிடையாது அப்போ நான் கட்சியிலே என்னென்ன உறுப்பினராக இருக்கிறது உறுப்பினராக இல்லை ரெண்டாயிரத்தி ஒன்று தேர்தலுக்கு உறுப்பினராக வந்தார் அது பிறகு வெளியில் வந்ததுக்கு அவர் சொன்ன நியாயம் சரி உண்மைதான் அதால் வந்துட்டேன் ஆகவே நான் இன்னும் ஒன்று சொல்கிறேன் நான் இந்த சிங்கள கட்சியில் இருக்கே இல்லையே அல்லது நீங்கள் சொல்கிற பெருக்கட்சியிலே இருக்கே இல்லையே எல்லோரும் சொல்கிற பத்திரமாத்து தங்கம் என்று சொல்லக்கூடிய காங்கிரஸுக்கெல்லாம் இருந்து வந்தேன் வந்து நின்று சொல்கிறாருண்ணா நான் காங்கிரஸே இல்லை அப்போ இவர் கேட்குற பொழுது இது ஒரு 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 கருப்பு சாயம் பூசுகிற பொழுது தமிழத்துக்கு காங்கிரஸ் கட்சி இந்த மண்ணில் இருக்கிற கட்சி டெல்வன் பண்ணி கேட்டுருக்கலாம் நீ இவர் இருந்தவனா சிவஞானும் உங்களை காட்சியில் இருந்தவனான்னு கேட்கலான் தானே இப்போ கேட்கலான்னு தானே உங்களையும் கேட்குறேன் கேளுக்கும் கோருக்கா இல்லை சிவஞானும் உங்களை காட்சியில் இருந்தவனா எப்போ இருந்தவன் ரெண்டாயிரத்தி ஒன்றில் ரெண்டாயிரத்தி நாலில் ஏன்னா போனாண்டுக்காரன் அவர் சொல்லிட்டார் என்னான்னு போக வேண்ட காரணம் அவரே சொல்லியிருக்கிறார் அவர் நியாயமாக தான் பேட்டி எனக்கு அதில் எந்த முரண்பாடும் கிடையாது இது நான் சொல்கிறது இப்போ தெளிவுபடுத்துகிறேன் அது ஈழ ஒரு ஆசிரியர் தலை நான் காங்கிரஸில் இருந்தேன் இல்லை நான் பன்னெண்டு வயதில் வன்னி கொடி பிடிச்சேன் நான் ஐம்பத்தெட்டாம் ஆண்டு சிறிய எதிர்ப்பு போராட்டம் செய்தேன் நான் கல்யாணங்காட்டில் அறுபதாம் ஆண்டு அறுபத்தி அறுபத்தோறாம் ஆண்டு சத்தியாகிரகத்தில் முப்பத்தொரு நாள் நின்றனான் அமிர்தலிங்கத்துக்கு உடனே கொண்டு நூலகம் திறக்க வச்சு இந்த பண்ணுபட்டனன் தந்த செல்வா தூபியடைக்கு நாடு இல்லாட்டை இல்லை அது எந்த சூட்சங்களுக்கு அந்த இடம் கொடுத்தனான்ன்றது அவர்தல் இங்கமங்களை சில தான் தெரியும் அவன் என்ன தமிழரசு கட்சி இல்லையேண்ட ஒரு முத்திரை குத்துறது அவ்வளவு ஒழுங்கு இல்லை நியாயம் இல்லை விருப்பமானவர்கள் இன்னும் தான் காங்கிரஸை கேட்டு புரிந்து கொண்டு இனிமேல் அதை கருத்து எழுதினால் பேசினால் நல்லா இருக்கும் அதுதான் என்னுடைய விண்ணப்பம் நான் சவாலுடைய சவால் நான் எப்பொழுதும் ஸ்ரீகாந்தாக மதிக்கிறேன் இப்போவும் மதிக்கிறேன் அது அவர் சொன்ன ஒன்றே நான் இல்லை அவர் சொன்ன ஒன்றெல்லாம் உண்மை நான் ஆயிரம் ரெண்டாயிரத்தி ஒன்றுலாம் செய்தேன் சொல்லிட்டேன் அவை அதை அவர் கருத்தில் எடுப்பார நினைக்கிறேன் இதே அவரோட கோபம் கிடையாது எனக்கு நான் இன்றைக்கும் இன்றைக்கும் மதிப்பாக தான் இருக்கிறேன் நன்றி

சொல்லத்தானே வேணும் அந்த அறிக்கையில் எனக்கும் நானும் அவரும் தான் சேர்ந்து அந்த அறிக்கையை தயாரிச்சுனாங்க சரிதானே அது நன்மை தன்மைக்கு எனக்கும் அவருக்கும் இருக்கு அப்போ எல்லோரும் நீங்கள் கூட எதிர்பார்த்துருக்க மாட்டியில் நினைக்கிறேன்னா அன்றைக்கு வவுனியாவில் அது வாசித்தாச்சு அன்றைக்கு இன்னொரு நடந்தால் அன்றைக்கு அவர் வவுனியாவில் வந்த கா வாகனம் கொழம்பு போன என்னோடய என்னோட வாகனத்தில் வந்தவர் அப்போ அவர் சொன்னார் எனக்கு ஏற்கனவே சிலர் அவர்கள் அவ சொல்கிறா தெரியாது அவர் வேறு எல்லாம் பொதுதாக்கள் அவர் கூட்டம் ஒழுங்கு பண்ணி இருக்கணும் அறிஞர் இதுக்கு நான் ஓம் பண்ணிட்டார்னு சொன்னார் அப்போ நான் சொன்னேன் சங்கடமாக இருக்கும் யோசிங்க ஒன்று சொன்னேன் அப்படியே இருந்து அவர் உண்மையாக போகிறதா விடுறதா அண்டதெல்லாம் என்ன பவனி ஆளிலேருந்து கிளீன் வச்சுக்கிட்டே வர வேண்டும் யோசனை வந்தவர் ஆரோடயும் ஃபோன் பண்ணவர் எனக்கு யாருன்னு தெரியலை அவர் வந்து போட்டு போங்கன்னு சொன்ன மாதிரியும் கிடைக்கும் எனக்கு எனக்கு சரியாக தெரியல அப்போ நான் கொண்டாந்து ரே எனக்கு சொன்னேன் டிரைவர் தெரியல நானும் ட்ரைவரும் இவர் தான் வந்தேன் அப்போ என்ன சொன்னார் நான் போய் சொல்லி போட்டு வரணும் பின்ன நானும் அதில் வாகனத்தை விட்டுனுட்டேன் அப்போ பேருந்து இவர் போன உடனே இவங்க சுற்றி வளைச்சி நீ என்னட்டியே நான் வழியில் இருக்க சுற்றி வாகனத்தை சுற்றி வந்து இப்போ எல்லாம் தெரிஞ்சவன் தெரிஞ்சவங்க என்ன வந்து கேட்டாங்க வாருங்க நான் ஜன தம்பியவ நான் போகிறீங்களே ஆ போக்கிறீல நான் வரையிலாது நான் அவரை எல்லா பாடலாம் எடுக்கிறேன் இல்லை மாற்றலான் தானே அது மாத்திரவே போய்க்குள் நீ சொன்ன இப்படித்தான் மாத்திரவே மாற்றுவேணும் சிவஜான மாற்ற மாட்டான் நான் வரையில அவங்க பேருந்து போட்டான் இந்த பேருந்து பேசி போட்டு வர்றதுக்கு இடையில் துளசி ஆக்கள் இருந்தவங்க அவங்கள வந்து சொல்கிறாங்க ஆனே இதில் இருக்கிறீங்க நான் இன்னே தான் கேட்டுக்கங்கால ஏற்றி கொண்டு போகத்தானே வேணும் சரியில்லை தானே நான் தான் குத்து வேணுந்தேன் அப்போ அதே பிரகார் பேசி போட்டு வந்துட்டார் அது ஒரு சங்கடமான நிலை அவருக்கு அதுக்கு மேலே நான் அவர் இதில் அதுக்கானதுக்கு அவர் தான் பொறுப்பு ஆனால் ஒன்று மட்டும் செய்து நான் நேற்று நான் பகிரங்கமாக சொல்லுவேன் அது எனக்கு தயக்கம் இல்லை நான் அந்த நேற்று காலையில் விமர்சனங்கள் வருந்தானே அது வர வேணும் அது தவித்திருக்கலாம் அப்போ நான் அவருக்கு நேற்று சொன்னேன் நான் எங்கள் இனி எங்களை பின்னேற எங்களை கூட்டம் கொண்டு இருந்தது തമിഴ് കക്ഷ കൂട്ടം ഇല്ല അത് ഉദ്യോഗപൂർവ്വം തമിഴ് കുട്ടിയുടെ കൂട്ടം അതുതാ വേറെ കൊണ്ട് നടക്കാൻ അത് വേറെമാരി നടക്കാൻ നടന്നതാകും എനിക്കത് സരിയ തരല്ല അതോ അത് തമിഴ് കക്ഷിയോ ഇല്ലാട്ടി വേറെ എങ്ങനെയോ ഇന്നോ എന്നെ തരുക അതെപ്പറ്റി നാ കില്ല അവർക്ക് നാ ഉണ്ടി ചെന്നാൻ അതേ അവർ പിൻപറ്റിരുക്കാർൻ്റെ നാ പതി ചെയ്ത ആകണം നീങ്ങൾ ഇനി ഒരു കൂട്ടത്തുക്കും പോകാതിങ്കോ തച്ച തവരുങ്ങോ ஆனால் அவர் நேற்றைய கூட்டங்கள் பின்னால் தவிர்த்து இருக்கிறார் என்று நான் நம்புகிறேன் அதுக்கு மேலே நீ என்னத்தை சொல்கிறது மேடையருனா பேசுகிறது நான் மேடரி பிரசாரம் செய்ய மாட்டேன்ட்டு சொன்னேன் நான் இப்போவும் அதுதான் செய்தேனா நான் மேடையார் நான் பிரச்சாரம் சாத்திக்காரோ ஏதாவது வசனம் பேசிருந்தானோ பேசிடலையே இன்னொன்று நடந்தது உண்மையாக சொல்கிறேன் மானிப்பா பாக்குறதுக்கு நான் போனேன் முன்னுக்கு இருக்கிறதுக்கு தேடிக்கொண்டு திரிஞ்சேன் நீங்கள் யாரே நின்றுப்பியா இல்லை நான் பார்த்துருப்பியா அந்த வெயில் கூட எங்கெண்டு போய் நான் இருக்கிறது அப்போ அதில் வந்து வளமையாக அங்கே எஞ்ச வடிவேற்பாலையில் அங்கே எஞ்சம் போனேன் பின்னா அவர் வந்து சுழந்தான் நேராக கும்பியிருக்காரு அப்புறம் அவன் மூன்றாவது ரூலாக இருந்தேன் பின்னுக்கு உங்களோட படத்தில் இருக்கிறனோ இல்லை நேற்று நான் முன்னுக்கு இருந்தேன் ஏன்னா தமிழர் கட்சி கட்டு தீர்மானிக்கப்பட்டிருக்கு ஏற்கனவே அந்த தீர்மானங்களில் நான் எனக்கு பெரிய பங்கு இருக்குது நான் இல்லையான்னு சொல்ல முடியாது அப்போ நான் சஜி பிரேமதாச தீர்மானத்தில் வரவுகளில் அறிக்கையில் எனக்கு பங்கு இருக்குது போயிருந்தேன் அப்போ கூட நான் பேசினானோ பிரசாரம் செய்தனானோ சதி பிரேமதாசுக்கு வாக்களிக்கணும்னு முன்னு கேட்டுனானோ இல்லையே அப்போ என்ன நான் பிள்ளைன்னு சொல்கிறேன் நான் சொன்னது நான் அப்படி தான் நடந்திருக்கேன் நான் மேடு பிரச்சாரம் செய்ய மாட்டேன் மேடுறே மாட்டேன்னு சொல்லலை மேடு பிரச்சாரம் செய்ய மாட்டேன் அது செய்யல ஆனால் நான் சதிதான் ஆதரவு அது அதில் என்ன பண்ண உங்களுக்கு தெரியும் தானே யாருக்கு யார் செய்தது யார் நின்றதுன்ற தானே அதில் என்ன ஒழிப்பு மறைப்பு நான் தான் செய்யல நான் தான் மா அதால் தான் இப்போ மாவையை கொஞ்சமாக நான் சாதகமாக கதைக்கிறேன் காரணங்கள் இருக்குது இப்போ அந்த காரணங்கள் நேற்றையே நாங்கள் அந்த அறிக்கையில் சொல்லியிருக்கிறோம் ஒப்பிட்ட ரீதியில் இந்த அவருடைய மூன்று அவர்களுடைய மூன்று விஞ்ஞாபனங்களை ஒப்பிட்டு பார்த்ததன் அடிப்படையில் சஜத்தினுடைய முன் முன்மொழிவுகள் கொஞ்சம் எங்களுக்கு சாதகமாக இருக்குது அதால்தான் அந்த முடிவுக்கு வந்துடுறாங்க ഇപ്പം ഇന്ന നടവട എടുക്ക എല്ലാവരും കേക്കണം നേക്കാർ നടപടി എടുക്കാൻ ആരും ഒഴുകാരുടെ നടപടിക്ട്ക്കോചിച്ച് പാരുമോ ഇപ്പിടിതാക്ക് അത് മക്കൾ സിന്ധിക്കണം തലവർ ഒളുക്കാരുടെ നടപടി എടുക്കാൻ തലവർക്ക് എതിരാൻ നടപടി ശരി തന്നെ ഇപ്പം ഇന്ത്യ പേച്ചവർക്ക് എതിരായി നടപടിക എടുക്കണമെങ്കിൽ തലവർച്ച തലവർക്ക് എതിരായിട്ട് പറയുന്നത് ஆறு அடைக்கல் சாரி சார்ஸ் ஆக்கலாம் இன்னும் ஒரு பக்கம் நாங்களும் ஒரு பக்கம் சரி இதனால உருவாக்கம் ஹாருக்கு யார் நடவடிக்கை எடுக்கிறோம் அது தெலஞ்சானே உண்மையாக தான் சொல்கிறேன் மக்களுக்கு உண்மை தெரியணும் எல்லோரும் விமாத்திரணும்ன்றதையும் தெரியணும் எனக்கு பயம் இல்லை நான் தேர்தல் கேட்க மாட்டேன் ஆனால் கட்சி தான் இப்போ நான் என்ன கேட்குறேன் நிற்கிறேன் எனக்கு கட்சி தான் முக்கியம் தமிழரசு கட்சி இன்றைக்கி ஏன் பொது வேட்பாளர் இருக்கிறாருன்னா நான் தானே முதல் சொன்னான்னு அது கொள்ள ஒரு கன்செப்சுவல் டிசிஷன் நான் சொன்னது மாற்றில அது ஒரு நீங்கள் எல்லோரும் அரியணேந்திரனை பற்றி இப்போ எல்லாருக்கும் தெரியணுன்னா இன்றைக்கி நான் சொன்னது நான் அப்போ சொன்னான்னு இவர் யூஎன்பிகளால் வந்தவர்கள எனக்கு அதுக்காகத்தான் அவர்களும் கொங்குரஸில் வந்தோன்னு சொல்லிச்சுனவோ தெரியல ஏனெண்டா அவர் சொன்ன அற்புக்குள்ளே என கிடையாது ஸ்ரீகாந்தா அவர்கள் நேற்று வந்த சிவஞான வையான்னு சொல்லிவிட்டு பெரிய ஸ்ரீதரன் சுதந்திரனை நேற்று வந்த சுதந்திரன் பிடிஞ்சனென்று சொல்லிவிட்டு பெரிய என்ன சொன்னால் முந்தின நாள் வந்தேன் தெரியும் அப்போ பையன் பத்தில் வந்தவன் நான் இருபத் ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்தேன்னா தான் அதை முந்தின நாள் நான் நாளில் முழுக்க அப்போ அதில் ஒரு விஷயம் இருக்குது சரிதானே அறுபடியால் இந்த கட்சி என்றது முக்கியம் தமிழரசு கட்சி எனக்கு முக்கியம் அந்த வகையில் இப்போ எல்லாரும் சொல்லிச்சா நீங்களே போடுறீங்க எனக்கு யாரும் தெரியல எல்லாம் இந்த குறைனி குறைக்காதீங்க அது தமிழரசு கட்சியை உசு பேசி தமிழர் கட்சியை வடிகை கொண்டு வந்தேன் கொண்டு வந்து எவோ சரி பேருந்து தேர்தல் கிட்ட வேற வேற அவன் எங்கள்கிட்ட வரைய நீ என்ன இருக்கிறீங்களா எங்களை பற்றி ஆகவே இந்த தமிழரசு கட்சி நிறவாசி இன்றைக்கு வந்தால் அதுதான் தமிழரசு கட்சி தான் நிற்கும் சுதந்திரம் இல்லை பிரச்சனையாக இருக்குது சுதந்திரனோட அடி கொடுங்க ஏன் பிரச்சனை இல்லை ஆனால் கட்சி வேற கட்சி என்றது ஒன்று இருக்குது அது மாவையும் இல்லை சுவயான இல்லை கட்சி என்ற ஒரு கட்டமைப்பு இருக்குது அது தெளிவாக தான் நிற்கும் இப்போ தான் தெளிவாக தான் நிற்கிது உடன்பாடுகள் முரண்பாடுகள் பச்சனைதரனை கூட நீங்கள் உங்களுக்கு சுதந்திரம் இப்போ அந்த சுதந்திரம் எல்லாரும் அடிக்கிறோம் சுத்ரீதரன் முதலே சொன்னது நான் இந்த உடையத்தில் நான் என்னோட கருத்தை சொல்லுவேன்டா அது முதலே சொன்னது இப்போ எல்லாரும் சுதந்திரமா சொல்றேன்டா கொஞ்சம் நாள் செல்லும் இல்லங்க இருக்குது பாப்பம் என்ன நடக்க என்ன இன்னொன்று ஆ அப்போ வருகிறேன் சுத்தி மறைச்சு எனக்கு பயம் இல்லை கேட்க மாட்டோம் பிள்ளைங்க கட்டமைக்க வேண்டிய நிறம் இது உண்மைதானே என்னென்றால் இதுக்குத்தானே எல்லாரும் துவங்கினது இது உங்களுக்கு தெரியாதா பொது வேட்பாளர் துவங்கினதே இதுக்குத்தானே அது முடியுமே நான் கூட்டமைப்பு உட உடைவது ஒரு காலம் விரும்பாத நடுக்கவே சொல்லிக் கொண்டிருந்தேன் உங்களுக்கு தானே தெரியும் உங்களை கூட வேறு ஆக்களை நான் சொல்லலை தானே அதனால் உடைஞ்சதை உடைச்சதாரன்றதை நான் இனி ஒரு தரையும் படி சொல்லவும் நான் இல்லை அப்போ கூட்டமைப்பாக இனி இருக்குன்றது கனவு இப்போ கனவே கன கனவுகள் இருக்கிறோம் ஆனால் அது சாத்தியமில்லை இது வந்து சில நேரம் நான் ஒரு ஒருவேளை இப்போ அதுக்குத்தானே எல்லோரும் செய்கிறேன் இப்போ ஆக ஏழு சீட் தான் யாழ்ப்பாணத்தில் எல்லோரும் ஒவ்வொரு தலைவரும் இங்கே உங்களுக்கு பார்க்க தெரியும் தானே என்ப அதுக்களை நிற்கிறாக்கள் எல்லாரும் எல்லோரும் அந்த பதவிக்கு தான் நிற்கிறேன் அப்போ போ போட பொறியியல் இப்படியே இருந்தால் புதுசாக ஒருத்தான் மாற இல்லையோ இப்போ ஏற்ற உண்மையாக சொல்கிறேன் எந்த நான் சொல்கிறது பேப்படல இனி பாராளுமன்றத்தில் நீங்க நெடுக்க நடுக்க நீங்கள்லாம் கதிலே உரம் சொல்லுமோ சரி மக்கள் தோத் ஒருக்கா சந்தர்ப்பம் கொடுத்து பேந்து கேட்டு தோத்தவன் பேந்து இன்னொருக்கா கேட்க வலிக்கிட்டு அப்போ புதுசாக வரவனுக்கு என்ன சந்தர்ப்பம் நல்லா இருக்குது நான் ஒரு தரையும் தனித்து சொல்ல இப்போ எனக்கு சந்தர்ப்பம் தந்தது நான் வண்டனான் ரெண்டாவது தட தந்திகள் நான் தோத்தனான் இன்னொருக்கா நான் கேட்க போகிறேன்னு இந்த உலகெல்லாம் தெரிஞ்சு அப்போ வெளியில் இருந்து க மக்களுக்காக இருக்க புதியவனுக்கு வேறு சான்ஸ் இல்லையே சான்ஸ் கொடுக்குறேன் இல்லையோ ரெண்டு வருஷத்துக்கு சான்ஸ் கொடுக்க வேணும்னு சொன்னதே என்ன மௌனம் சாதிக்கணும் ஆகவே மாற்றங்கள் எல்லாம் இருக்கும் உங்களை சா அடிக்கடி சந்திப்பேன் பேருந்து